ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாய் மறுபடியும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் தொடர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனுக்குலத்திற்காக அவர் பட்ட பாடுகளை தியானித்து வருகிறோம். இந்த தியானமானது 40 நாட்கள் உலகமெங்கிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்திற்காக அவர் செய்த தியாகத்தை நினைவு கூர்ந்து அநேகர் ஒவ்வொரு விதங்களிலே தங்களை கடவுளிடத்திலே ஒப்படைக்கின்ற நாட்கள்தான் இந்த தபசு காலம், லெந்து காலம் என்று சொல்லுகிறோம். லெந்து காலம் என்பது வசந்த காலம், துளிர்விடு காலம் என்று குறிப்பிடப்படுகிறது. மரங்களில் இருக்கின்ற பயனற்ற இலைகள் உதிர்ந்து புதிய துளிர்கள் தோன்றி காய் கனி கொடுப்பதற்கு வழி வகுப்பதைப் போல மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற காய்ந்து போன அல்லது பயனற்ற சுபாவங்களை இந்த 40 நாட்கள் ஜபத்தின் வாயிலாக கடவுளிடத்திலே நெருங்கி ஜீவிப்பதன் வாயிலாக நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்மை அர்ப்பணித்து கடவுளுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்பதே இந்த தபசு காலத்தின் முக்கியத்துவமாக இருக்கிறது. லெந்து காலம் என்று சொன்னால் தன்னிலை உணர்வது என்று சொல்கிறார்கள். ஒரு மனிதன் மனமாற்றத்திற்காக தன்னை அவன் உணர வேண்டும். இந்த உலகத்திலே ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். உலக வாழ்விற்கும் நமக்கும் வேறுபாடு இருக்கிறது. கிறிஸ்துவம் என்பது வேறுபட்ட ஒரு வாழ்க்கை. எல்லோரும் வாழ்வதைப் போல நாம் வாழ முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுல் இதை தெளிவாய் சொல்லுகிறார். எல்லாவற்றையும் செய்ய அல்லது அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லுகிறார். இதுதான் கிறிஸ்தவம். கிறிஸ்துவம் என்பது இந்த உலகத்திலே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து கிறிஸ்துவை போல இந்த உலகத்திலே வாழ்ந்து காண்பிப்பது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். லூக்கா எழுதிய சுவிசேஷத்திலே 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதைதான் குறிப்பிடுகிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு சிலுவை உண்டு. இயேசுநாதர் 33 வருஷத்திலே தன்னுடைய இறுதி நாட்களிலே சிலுவையை சுமக்கப் போகிறார் என்பதை சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அதே நேரத்தில் சீஷர்களுக்கும் மக்களுக்கும் ஆண்டவர் ஒரு விஷயத்தை இந்த வசனத்தின் மூலமாய் சொல்லுகிறார். என்னவென்றால், ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் அவன் தன்னை தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்று ஆண்டவர் இங்கே குறிப்பிடுவதை பார்க்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லோருக்குமே சிலுவை உண்டு என்பதை இயேசு கிறிஸ்து இங்கே சொல்வதை நாம் பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால், கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ரோஜா மெத்தையில் படுப்பதல்ல, முட்களின் மேல் நடக்கக்கூடிய வாழ்வு. இது சுலபமான வாழ்க்கை அல்ல, கடினமான வாழ்வு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டு போதனையை விட மிகவும் கடுமையான போதனைகளை, அறநெறிகளை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர் கற்றுக் கொடுத்தார். ஆகவேதான் ஒருவன் தன்னை தானே வெறுக்க வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலும் மனிதன் இன்றைக்கு சுயநலமுள்ளவனாக இருக்கிறான். இந்த உலகத்திலே ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டது சுயநலமற்ற ஒரு வாழ்க்கை, தன்னை வெறுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் கூறும்போது இவ்விதமாய் கூறுகிறார், இதோ நான் சிலுவையில் அறையுண்டேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளாய் பிழைத்திருக்கிறார் என்று அவர் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் என்ன? இந்த உலகத்திலே இயேசு இருந்தால் என்ன செய்வாரோ அதை நாம் செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்துவினிடத்தில் சுயநலம் கிடையாது. இயேசு கிறிஸ்து தனக்காக வாழவில்லை. இயேசு கிறிஸ்து தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்காக வரவில்லை. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஒரு பிரம்மாண்டமான ஒரு கடவுள் என்பதை நிரூபிப்பதற்காக வரவில்லை. மாறாக இந்த உலகத்தில் இருக்கிற மனிதனுக்காக தன்னுடைய வாழ்க்கை அர்ப்பணித்தார். இன்றைக்கு இந்த உலகத்தை நாம் பார்க்கும்போது எப்படி கணக்கு போட்டாலும் எல்லோருக்குள்ளாரும் சுயநலம் இருக்கின்றது. பொதுநலம் என்று நாம் பார்த்தால் சொற்பமான மனிதர்கள்தான் தங்களுடைய வாழ்க்கையை பொது பணிக்கு தங்களை அர்ப்பணிக்கிறார்கள். ஒரு இடத்திலே ஒரு சாக்கடை திறக்கப்பட்டிருந்தது. அங்கு விளையாடி கொண்டிருந்த ஒரு 7 குழந்தைகள் அதிலே விழுந்து விட்டது. அந்த 7 குழந்தையின் ஒரு தாய் ஓடி போய் உயிரை பணயம் வைத்து சாக்கடைக்குள் இறங்கி 7 குழந்தைகளையும் காப்பாற்றி விட்டார். இப்படி காப்பாற்றப்பட்ட அந்த பிள்ளைகளை பார்க்கும்போது உடம்பெல்லாம் சேர், தலையிலிருந்து கால் வரை அழுக்கு. உடனே அருகிலிருந்த ஒரு குழாயிலே தண்ணீரை திறந்து அந்த 7 குழந்தைகளையும் அவர்கள் சுத்திகரித்து கொண்டிருக்கிறாங்க. மீதி 6 பேருடைய பிள்ளையினுடைய தாய் அவர்கள் வந்து அந்த அம்மாவை பாராட்டினார்கள். அம்மா, நீங்கள் செய்த உதவிக்கு நன்றி. உங்கள் உயிரையும் பணைய வைத்து நீங்கள் இந்த குழந்தைகளை காப்பாற்றிருக்கிறீர்களே, உங்களுடைய மனித நேயத்திற்காக பொதுநல சிந்தைக்காக நன்றி என்று சொன்னார்களாம். அதற்கு அந்த பெண்மணி சொன்னார்களாம், பொது நலமும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. 7 குழந்தைகளை காப்பாற்றின, 7மே மூஞ்சில சேரா கிடந்தது, எது என் குழந்தைன்னு தெரியல. அதனால் நான் போய் டேப்பில் முகத்தை கழுவி என் குழந்தை எதுன்றதை கண்டுபிடிப்பதற்காக நான் அவர்களை சுத்திகரித்து கொண்டேன் என்று சொன்னார்களாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு எல்லா மனிதருக்குள்ளாகவும் ஏதோ ஒரு சிறு சுயநலம் மறைந்திருக்கிறது.
சமீபத்திலே கேரளா பகுதியிலே மிகப்பெரிய ஒரு சினிமா அநேகரால் பேசப்பட்டு வருகிறது. இதை குறித்த செய்தியை கேள்விப்படும்போது அந்த திரைப்படத்தினுடைய பெயர் மஞ்சுமல் பாய்ஸ் என்ற ஒரு படம். அந்த திரைப்படத்தினுடைய கருப்பொருள் என்ன, செய்தி என்ன என்பதை ஒரு செய்தித்தாளிலே வாசிக்கும்போது, கேரளாவிலிருந்து ஒரு இளைஞர் கூட்டம் தமிழ்நாட்டிலே வந்து ஒரு குகையை பார்க்க வருகிறார்கள். அதிலே கல்லில் அவருடைய பெயரை எழுதுகிறார்கள். பெயரை எழுதி திரும்பிய போது வருடத்தை மறந்து விட்டதாக திரும்பி போய் அந்த வருடத்தை பதிவிட செல்லும்போது ஒருவன் கீழே விழுந்து விடுகிறான். ஒரு அகல பாதாளத்தில் விழுந்து விடுகிறான். எத்தனையோ முயற்சி செய்து அவனை காப்பாற்ற முயற்சி செய்கிறார்கள், எல்லாம் தோல்வி அடைகிறது. தீயணைப்பு துறையில் எல்லாரும் வந்து தோல்வி அடைந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. இறுதியில் யாராவது கயிறை கட்டி அந்த பையனை, அந்த கீழே விழுந்தவனை தூக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டத்திற்கு வருகிறார்கள். அப்பொழுது அங்கிருந்து வந்த இளைஞர் கூட்டத்தில் ஒருவன் சொல்லுகிறான், நான் சென்று அவனை நான் மீட்டு வருகிறேன் என்று சொல்லி. அவன் யார் என்றால், அதுவரை எங்கு இவர்கள் புறப்பட்டார்களோ அன்றிலிருந்து அந்த கீழே விழுந்தவனுக்கு எதிர்ப்பாயிருந்தவன், அவனோடு கூட சண்டை போட்டவன், அவனை ஏளனமாய் பேசினவன், அவன்தான் நான் போய் காப்பாற்றுகிறேன் என்று அந்த இடத்துல சொன்னதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய இறுதியிலே அந்த வாலிபனை மீட்டு வந்த பிறகு ஒரு அந்த பாடலினுடைய இது மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல என்று நிறைவு பெறுகிறது. இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே மனிதனை மீட்க மனிதனை தான் ஆண்டவர் படைத்திருக்கிறார். இதை தான் நாம் இந்த செய்தியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மனிதனுக்கு பசி எடுத்தால் கடவுள் வந்து அவனுக்கு சோறு ஊட்ட மாட்டார். மனிதன் வியாதியோடு மரிக்கக்கூடிய தருவாயில் இருந்தால் அவனுக்கு கடவுள் வந்து நேரடியாக சுகத்தை கொடுக்க மாட்டார். இந்த உலகத்திலே மனிதன் புறக்கணிக்கப்பட்டால் அந்த மனிதனுக்காக கடவுள் நேரடியாக வந்து வாதாட மாட்டார். இந்த உலகத்திலே அநீதி நடக்கும்போது, அக்கிரமம் நடக்கும்போது கடவுள் நேரடியாக வந்து இந்த உலகத்தில் இருக்கின்ற அக்கிரமத்திற்கு எதிராக அவர் குரல் கொடுக்க மாட்டார். இந்த உலகத்திலே யாரெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற பாடம். இதுதான் தன்னிலை உணர்வது, இதுதான் தன்னைத்தான் வெறுப்பது. இதை தான் இயேசு எதிர்பார்க்கிறார். இயேசுவை போல் நாம் மாறுகிறோம், இயேசுவை போல் நாம் வாழ்கிறோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலே அழிந்து கொண்டிருக்கிற மனிதனை மீட்க நம்மை தான் ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறவர்கள் இதை புரிந்து கொண்டு திரைப்படமாக எடுக்கிறார்கள். வேதமானது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட இந்த வசனத்தை வாசித்த கிறிஸ்தவர்களாகிய நாம் இன்றைக்கு அநேக நேரங்களிலே சுயநலங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கிறிஸ்துவம் நினைத்தால் பட்டி தொட்டி கிராமங்களிலே ஏழ்மையை மாற்றக்கூடிய அளவிற்கு திருச்சபைகளிலே பணம் பெருகி கிடக்கிறது. ஆடம்பரமான கிறிஸ்துவ வாழ்க்கை, ஆடம்பரமாக கிறிஸ்துவத்தை மாற்றி இயேசு கிறிஸ்துவையே இன்றைக்கு ஒரு கோடீஸ்வரராக காண்பிக்கக்கூடிய அளவிற்கு பல திருச்சபைகளிலே பணம் கொட்டி கிடக்கிறது. இன்றைக்கு மனித நேயத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதுதான் இந்த லெந்து காலத்திலே நாம் செய்ய வேண்டிய வேலை. இதுதான் தன்னிலை உணர்வது. இதுதான் மனமாற்றத்திற்கான வெளிப்பாடு. நாம் இந்த உலகத்தில் எந்த அளவிற்கு நம்மை வெறுத்து மற்றவர்களுக்காக இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோமோ அதுதான் உண்மையான மனம் திரும்புதல் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சகேயுனுடைய வாழ்க்கையில தான் நடந்தது. சகேயுனுடைய வீட்டிற்கு ஆண்டவர் செல்கிறார். அங்கு உட்கார்ந்து உணவு அருந்துகிறார்கள். அப்பொழுது சகேயு ஒரு காரியத்தை செய்கிறார். நான் யாரிடத்திலெல்லாம் அநியாயமாய் வட்டிக்கு வாங்கினேனோ அவங்களுக்கெல்லாம் நான் 2 மடங்காக 4 மடங்காக நான் திருப்பி தருகிறேன் என்று சொல்லி எந்த மனிதர்களை ஏமாற்றினானோ அதே மனிதர்களுக்கு உதவி செய்கிறேன் என்று தன்னை ஒப்பு கொடுத்தானே, அதுதான் தன்னிலை உணர்வது. இதுதான் உண்மையான மனம் திரும்புதல். என் வாழ்க்கையை பாதிக்கப்பட்டவர்களுக்காக நான் அர்ப்பணிக்கும் போதுதான் இயேசு கிறிஸ்து அங்கு வெளிப்படுகிறவராக இருக்கிறார். பெயரளவிலே, ஆடை அல்லது அலங்காரத்திலே அல்லது நாம் வகிக்கிற திருச்சபையினுடைய பெயரிலோ இயேசு இல்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே என்றைக்கு இயேசுவை போல மாறுகிறானோ அதில்தான் இயேசு இந்த பூமியிலே வெளிப்படக்கூடியவராக இருக்கிறார். உணர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எங்களை கிருபையா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உமது கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் கர்த்தாவே எங்களை வெறுத்து எங்கள் சுயநலங்களை மறந்து மனு குலத்திற்கு நன்மை செய்ய எங்களை ஆண்டவர் வழி நடத்தும். இந்த லெந்து காலங்களிலே எங்களை நாங்கள் உணர வேண்டும். எங்களுக்காக வாழ்கின்ற வாழ்க்கை போதும், மற்றவர்களுக்காக வாழ்கின்ற வாழ்க்கையை நாங்கள் எங்கள் வாழ்க்கையின் மூலமாய் வெளிப்படுத்த தேவன் கிருபை பாராட்டுங்க. மீட்பர் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென்.